ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. என் அப்பன் கற்பன் அருளால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு இந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் போடுறேன். அந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் போடுறேன். அதில் நிறைகுறைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதில் நான் அதுக்கு என்ன விளக்கங்களையும் சொல்கிறேன். அதே மாதிரி என்னுடைய ஜோதிட இதில் நேரடியாக வர்றவங்க பேராவூரணி தாலுக்கா, தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுக்கா குன்றைக்காடு கிராமத்தில் தான் என்னுடைய வீட்டில் தான் நான் வந்து ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் முன்னோர் செஞ்ச தொழில் குலத்தொழில் தான். என் தந்தையார் ஜோதிடர் வேலாயுதம் அவர்கள் அவர் செஞ்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் நான் அதை செய்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோக்கள் அதே மாதிரி நேராக வர்றவங்க இல்லை ஆன்லைனில் பார்க்குறேன்னா six three seven four zero seven five double three eight இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine zero nine two zero five three five four two இந்த நம்பருக்கும் கா கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பரு எல்லாம் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த ஜாதகத்தில் இந்த மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரியும் மேல் நோக்கு நாள்னால் எந்தெந்த நட்சத்திரத்தில் வரும் மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் தான். இருந்தாலும் நான் அதை சொல்கிறேன். மேல் நோக்கு நாள் அப்படின்னா ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களை நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்கள். நான் சொல்கிறத கூட எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நட்சத்திரங்கள் தான் மேல் நோக்கு நாள். அப்போ மேல் நோக்கு நாள்னால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ மேல் நோக்கு நாளில் கோயில்களில் கொடிமரம் கண்டிப்பாக ஊனுவாங்கல்ல. புதுசாக ஒரு கொடிமரம் ஊன்றோம் போகிறோம், அந்த மாதிரி கொடிமரம் ஊன்றது இந்த மேல் நோக்கு நாளில். மதில் சுவர் கட்டுறது உயரமானது, பந்தல் அமைக்கிறது வீட்டில், இதெல்லாம் செய்கிற. அதே மாதிரி விருட்சங்களான தென்னை, பலா, மாமரம் இந்த மாதிரி விருட்சங்கள் உயரமான வளரக்கூடிய ஒரு மரங்களை வச்சுக்கிறது. அந்த மாதிரி விருட்சங்களை வைக்கிறதுக்காகத்தான் இந்த மேல் நோக்கு நாள் பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ அதனோட நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மேல் நோக்கு நாளை பார்க்கணும். அடுத்து கீழ் நோக்கு நாள், அதுக்கு உண்டான நட்சத்திரம் என்னென்னா பரணி, கார்த்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி இவற்றை உள்ள நட்சத்திரங்கள் தான் கீழ் நோக்கு நாள். இப்போ கீழ் நோக்கு நாள்னால் என்ன அப்படின்னா பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்கள், அதாவது மஞ்சள், கிழங்கு வகைகள், கடலை, இந்த மாதிரி பயிர் வகைகளை வைக்கிறது தான் கீழ் நோக்கு நாள். அதே மாதிரி சுப வேறு விஷயங்கள் என்ன பண்ணலாம்னா வீட்டை சுற்றி வேலி அமைப்பது, அதை கீழே நோண்டி கே நம்ம வேலி அமைக்கிறோம்ல அது.
புதையல் எடுக்கிறது. சில பேருக்கு இந்த புதையல்லாம் கிடைக்குன்னா அந்த கீழ்நோக்கு நாளில் தான் புதையல் ஆராய்ச்சிகளை தோன்றதுக்கு கீழ்நோக்கு நாளில் அந்த இடத்துல என்ன இருக்குது ஏதுங்கிற அந்த கீழ்நோக்கு நாள் பார்த்து தான் அதை செய்வாங்க. அதையும் பார்க்கணும். புதையல் எடுக்கிறது, களஞ்சியம், வேலைகள் இதெல்லாம் அமைக்கிறது, இந்த கிணறு வெட்டுறது, போர்வெல் போடுறது, வீட்டுக்கு தேவையானது நமக்கு நீர்ப்பாசனத்துக்காக போர்வெல் அமைக்கிற, கிணறு வெட்டணும் போகணும், இதெல்லாம் வந்து கீழ்நோக்கு நாள் பார்த்து செய்கிறது நல்லது. அடுத்து சமநோக்கு நாள். அதனுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மிருகசீரிசம், பூசம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, ரேவதி இந்த மாதிரி நட்சத்திரத்தில் தான் சமநோக்கு நாள் வரும். சமநோக்கு நாள்னால் என்ன? இது வந்து நிறையா பேருக்கு சமநோக்கு நாள்னால் என்னங்கிறது தெரியல. மேல் நோக்கு நாள்னால் மேலே வளரக்கூடியது, கீழ் நோக்குனா கீழே பூமிக்கு அடியில் விளையக்கூடியது அப்படின்னா, சமநோக்கு நாள்னால் அதாவது வீட்டில் ஜீவராசிகள் வாங்கக்கூடிய நாள் தான் அது. மா மாடாடு வாங்குறது, யானை, குதிரை, ஒட்டகம் இந்த மாதிரி நால்கால் ஜீவராசிகள் வாங்குவதற்கு உண்டான சுபமான நாள். அதே மாதிரி வீடு சொத்து கிரயம் பண்ணுறது, சொத்து வாங்குறது, சொத்து கிரயங்கள் பண்ணுறதுக்கு அந்த சமநோக்கு நாளை பயன்படுத்துங்க. நால்கால் ஜீவராசிகள் வீடு சொத்து இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் உழவு பணிகள், அதாவது விவசாயத்துக்காக உழவுகள் பணி பண்ணுறதுக்கான நாட்கள் வந்து இந்த சமநோக்கு நாள் தான். இதை நீங்கள் நட்சத்திரங்களை மனப்பாடம் பண்ண முடியலன்னா உங்களோட டெய்லி காலண்டரை பார்ப்பீங்க. செல் இன்றைக்கி தான் டெக்னாலஜி என்னென்னமோ வளர்ந்து இருந்துருச்சு. அப்போ செல்ஃபோனில் இன்றைக்கி சமநோக்கு நாளா, மேல் நோக்கு நாளா, கீழ் நோக்கு நாளா ஏதாவது பாருங்கள். அந்த மேல் நோக்கு நாளில் என்ன மாதிரி மேலே வளரக்கூடிய ஒரு பொருட்களை வைக்கிறது, கீழே சம கீழ் நோக்குனால கீழே போர்வெல், கிணறு இது மாதிரி நோண்டக்கூடியது, பூமிக்கு அடியில் கூடிய விளையக்கூடிய பொருட்கள், விவசாயம் பண்ணுவது போவது, இதெல்லாம் வந்து அஸ்திவாரம் தோன்றுறது, இதெல்லாம் வந்து கீழ் நோக்கு நாள் தான். அப்போ சமநோக்கு நாள்னால சொத்துக்கள் வாங்குறதுக்கு நல்ல நாட்களாக இந்த சமநோக்கு நாள். வீட்டில் ஜீவராசியை வளர்க்கணும் போகணும் அப்படிங்கிற ஜீவராசியை வாங்கி வளர்க்குறதுக்கெல்லாம் இந்த சம சமநோக்கு நாளை பயன்படுத்துக. நன்றி.